வாக்காலையும் கால போக்காலையும் சிலம்பு அறம் சிலம்பரம் சிதம்பரம் சிதம்பரம்னு மாறி போச்சு.
அதுக்கும் ஓத்தாவுக்கு என்ன சம்பந்தம்?
அதே மாதிரி ஓட்டாண்டத்தை தவறான வார்த்தை கிடையாது.
எப்படி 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 எப்படி?
உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க இதுக்குள்ள கட்டி வந்துட்டீங்க. அதே மாதிரி தான் உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க ஆத்தா அடங்க ஆத்தா
அதே காசிப முனிவருக்கும் திதி என்ற பெண்மணிக்கும் பிறந்தவர் அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரர்கள்.
அடங்காத்தா.
ஓத்தான்னு கேட்கலாம், ஓத்தான்னு கேட்கலாமா?
ஏன்னா இரு நான் ஓத்தான்னு கேட்டா தப்பா?
ஒரு பெற்றெடுத்த தாயை யாராவது ஓத்தான்னு கேட்டா மகனுக்கு அப்படி
ஓத்தான்னு கேட்டா தவறு கிடையாது.
எப்படி தவறு இல்லை?
நிறைய பேர் அப்படிதான் ஓத்தான்னு கேட்டா கோச்சிட்டு இருக்கிறாங்க.
என்ன கேக்குறீங்க? கம்பெனி வாத்தியார் அவரை போய் கேள்வி தெரியுமா?
ஏய் ஓத்தான்னா
டேய், அது காலெல்லாம் திரும்பிடும். யார் மாத்தன்?
ஓத்தான்றது தவறான வார்த்தை கிடையாது.
எப்படிடா தவறு இல்லை?
சொல்ற விதத்துல சொன்னா நாளைல இருந்து யாருன்னா ஓத்தவங்க அம்மா சண்டை போட்டாங்கன்னா கோவப்பட மாட்டாங்க.
உண்மையாவா?
ஆமா, சிதம்பரம் கிடையாது, சிதம்பரம் அது உண்மையான பேரு சிதம்பரம் கிடையாது.
எப்படி? சிதம்பரம்
பார்வதியும் பரமசிவனும் போட்டி நடனம் ஆட சொல்ல, போட்டி போட்டு நடனம் ஆட சொல்ல பரமசிவன் காலிருந்து அறுபட்டு ஓடி விழுது பாரு சிலம்பு.
சிலம்பு.
அந்த இடத்துக்கு சிலம்பு அறம் என்று பெயர். மக்களுடைய வாக்காலையும் கால போக்காலையும் சிலம்பு அறம் சிலம்பரம் சிதம்பரம் சிதம்பரம்னு மாறி போச்சு.
அதுக்கும் ஓத்தாவுக்கு என்ன சம்பந்தம்?
அதே மாதிரி ஓட்டாண்டத்தை தவறான வார்த்தை கிடையாது.
எப்படி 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 எப்படி?
உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க இதுக்குள்ள கட்டி வந்துட்டீங்க. அதே மாதிரி தான் உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க ஆத்தா உங்க ஆத்தா அடங்க ஆத்தா எட்டாவது வரான.
ஏய், தமிழ் மொழியில இலக்கணத்துக்கு எத்தனையோ அர்த்தம் கண்டுபிடிச்ச எத்தனையோ பாரதியார் பாரதிதாசன்.
ஹலோ, யாருப்பா? ஏய், பேசு. யார் பேசுறீங்க? பேர் சொல்லுப்பா.
நாடகம்
இந்தப்பா, யாருன்னு கேளு.
நாடகம் நடந்து பூனை கட் பண்ணி வச்சான்னா
ஹலோ
பேர் சொல்லுங்க.
யாரா?
சொல்லுப்பா, யாரு? நான் உன் சின்ன பையன். நானும் அப்பாவும் போன பயில மேடம் இருக்கிறேன். என்ன எது அம்மாவை காணுமா? ஏ அழுவாதுரா, வந்துருவாங்க, அஞ்சு நிமிஷம் வேலை தான் வந்துருவாங்கடா, அழுவாதுரா, வெயிடா போன வைடா. அது ஊர் உலகத்தை இந்த மாதிரி ரகசியமா தான் எனக்கு படு கம்முன்னு தூங்கு, வந்துருவாங்க.
இருக்கிறதா தூக்க மாட்டேங்குது, சாவு.
போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி. ஆமா, எப்படி உன் நம்பர்
போன சுவிட்ச் ஆஃப் பண்ணா மெத்த காலி ஆயிடுவாங்க.
அதான் தெரியலையே எதுக்கு போன் போடுறான்.
உன் நம்பர் என் பையனுக்கு எப்படி தெரியும்?
ஏய் தம்பி, என்னடா பேசுற? வை வை போன வேற செல்லு கூட வை, இல்லை அப்பா செல்லு கூட வை.
பையில விசிங் கார்டு வச்சு மாதிரி அதை எடுத்து பாத்துக்கிறான். இந்த பையன் மூசி இருக்கிற போல இன்னைக்கு.
முதல் ஜாமத்திலே
போன வந்தா நான் என்ன பண்ண முடியும்?
என்னுடைய தாயும் தந்தையும் மனித உருவம் எடுத்து சேர்ந்தார்கள்.
சேர்ந்தார்கள்.
அப்போது சூரபதுமன் பிறந்தார்.
பிறந்தான்
இரண்டாவது ஜாமத்திலே சிங்க அவதாரம் எடுத்து சேர்ந்தார்கள்.
சிங்கமுகன்.
சிங்கமுகாசுரன் பிறந்தார். மூன்றாம் ஜாமத்திலே யானை அவதாரம் எடுத்து சேர்ந்தார்கள்.
கிராமத்திலே
அப்போது தாரகாசுரன் பிறந்தார்.
தாரகாசுரன்
நான்காம் ஜாமத்திலே ஆட்டு அவதாரம் எடுத்து சேர்ந்தார்கள்.
சேர்ந்தார்கள்.
அப்போது என் அத்தை அஜமுகி பிறந்தார். ஆமாண்டா, பதும கோமலாவை மனம் முடித்து வீரம் சிங்கம் போல் தும்பன் தும்பக்கேது என சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுர குடிமகன் பிறந்தோம்.
முடித்து
ஹலோ, ஏய் எனக்கு பேசாதான் தான் சொல்கிறேன். என்ன தம்பி
ஐயோ
சும்மா எனக்கே பேசுறதா? அதான் பேசுகிறாங்க.
ஹலோ சொல்லுவா. அதான் வந்துட்டாங்களா? சொல்ல அஞ்சு நிமிஷம் தான். ஏ சரி, உங்க அம்மா தந்து விட்டு போற வண்டி புல்லோட்டா ஹீரோ ஹோண்டாவா பாரு. ஏன்னா அந்த கிளார்க்கு வண்டி வந்து ஹீரோ ஹோண்டா சைலன்சர் ஓட்ட லொட்ட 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 லொ ஆ அப்ப கிளார்க்கு தான், கிளார்க்கு தான். அழுவாதுடா, அவங்க அப்பாவை ஒரு கோடி வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு கிடக்குறாரு.
எனக்கு தெரியும் இந்த காமெடி எப்படி நான் யோசிச்சேன். காலைல ஒதுக்குற நாளைக்கு என் ஊரு நாடகம்.
நாளைக்கு நாடகத்துல இதெல்லாம் சொல்லாம இருந்தா, நாளைக்கு இந்த காமெடியை உங்க ஊர்ல சொல்லாம இருந்தா அப்படியே திருக்கனூர் போய் அப்படியே திருக்கரை போய் வீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் திருக்கரைக்கு எதுக்கு போவாங்க? அதே மாதிரி உன் குல தெய்வத்தை வேண்டிக்கோ, அப்படியே பாட்டில் வந்தோம்னா போலீஸ்காரங்க எல்லாம் மாட்டக்கூடாதுன்னு.
குடிகார பையனா? குடியா? குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். இருப்பது கொஞ்ச காலம், குடிக்காம நல்லவனாய் வாழ்ந்து நல்லவனாய் இருக்க வேண்டும். வேண்டாம், இதை கொடுத்து எப்ப பார்த்தாலும் குடிகார குடிகார அந்த பக்கம் நாடகம் வந்தாவே எனக்கு பயமா இருக்குதுடா.
குடு. அதுவும் வாங்கி குடிக்கிட்ட நல்ல சர்க்காக்கு கெட்டா மார்க் வாங்கிக்கிறாங்க. எப்படா வேஷம் முடியும், எப்படா கூட்டிட்டு பின்னாடி நீட்டிக்கலாம்னு வாங்கி இருக்குது. ஆனா இன்னைக்கு பொழுது வரைக்கும் வேஷம்.
பெரியவங்க ஒரு புத்திமதி சொன்னா கேட்டுக்கணும், இதை விசாரிக்கலாம் கூடாது. இப்ப அசிங்கப்பட்டா
அடி அடியா நாளைக்கு உங்க ஊர் நாடங்களா இருக்க.
இப்படி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரை அழித்தது யார் தெரியுமா?
யாரு? தேவர்கள்.
தேவர்கள்.
ஆமா, யாரு?
அதிலே முக்கியமானவர் யார் தெரியுமா? அந்த சக்தியானவள்.
சக்தியானவள்.
ஆமாண்டா,
என்றைக்கா இருந்தாலும் அந்த சக்தி நம்மளையும் அழிக்க போறா.
ஓம் என்ற ஒளியிலே ஓங்கார பிறந்த இந்த சக்தியானவள் நம்முடைய சூரர்களை ஒவ்வொருவராக அழைத்துக் கொண்டு வருகிறார்.
அழைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
சூரர்கள் சொன்னாலும் குடிக்காதவன் குடிப்பதை சொன்னா எனக்கே சொன்னாலும் பையன் சொன்னாலும் அசிங்கப்படுத்துறேன்.
ஹலோ,
ஐயோ சாமி! அதனால் நானும் என் தம்பியும் இந்த உலகத்திலே அழியக்கூடாது, நிரந்தரமாய் வாழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய பாதாள அறைக்குள்,
அழியக்கூடாது. பாதாள குகைக்குள்
பாதாள குகையின் அறைக்குள் இந்த அம்மனை சிலையாக வைத்து, என் தம்பிக்கு தெரியாமல் காலையிலும் மாலையிலும் வணங்கிக் கொண்டு வருகிறேன்.
சின்ன சிலையாக வைத்து, ஏன்னா தம்பி தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம அசுரர்களை அழிச்சதே அந்த சக்தி தான் அப்படின்னு சொல்ல வணங்குறாருன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி சண்டைக்கு போவான்.
கோபப்பட்டு தேவரோடு சென்று மடிந்து விடுவான்.
ஆமா,
அதனால் அம்மனை வணங்கி வருகிறேன். ஏன் தெரியுமா? எனக்கும் என் தம்பிக்கும் அழிவே வரக்கூடாது.
கூடாது.
அதனால் தெரியாமல் வணங்கிக் கொண்டு வருகிறேன்.
ஆமா தம்பி,
இருந்தாலும் எனக்கோ வயதாகி கொண்டே போய்விடும்.
ஆமா,
அதனால் ஏன் தெரியுமா? என் தம்பியை வளர்ப்பதற்காக நான் இதுவரை திருமணமே செய்யவில்லை. அதனால் என் தம்பியை அழைத்து இந்த சிவசங்கராபுரி நாட்டை மறுபடி சுழல் என்று ஆசைப்படுகிறேன்.
அழைத்து அதானே தம்பி.
நான் அழைத்ததாக என் தம்பி அழைத்து வா.
உள்ளத்தில் நல்ல.